வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்கள்ல முக்கியமா பணத்துடனான நம்ம மனநிலை, அந்த ஒரு ஆற்றல் உறவு, அத மையப்படுத்தி சில விஷயங்கள் இருக்கு. சோ அந்த குறிப்பிட்ட கோணத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். உங்க ஆதாரங்கள் சொல்ற ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, பணம்ங்கிறது ஏதோ தூரத்துல இருக்கிற அடைய முடியாத ஒரு பொருள் இல்ல. அது ஒரு மாதிரி எனர்ஜி, ஒரு ஆற்றல்.
ஆமாம்.
நாம அத பத்தி எப்படி நினைக்கிறோம், எப்படி ஃபீல் பண்றோம், அதை எப்படி நடத்துறோம், இதுக்கெல்லாம் அது ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். ஆனா இதுல சில இன்ட்ரெஸ்டிங்கான பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸும் உங்க சோர்ஸ்ல இருக்கு.
ஆமா, இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் இல்ல. அதுக்கும் மேல இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே நம்ம எண்ணங்கள் உட்பட ஒரு வைப்ரேஷன், ஒரு ஆற்றலால ஆனதுங்கிற அடிப்படையில இது வருது. உங்க ஆதாரங்கள் படி பார்த்தா உங்க எண்ணங்கள், வார்த்தைகள், உணர்வுகள் இதெல்லாம் சேர்ந்து நீங்க வெளியே அனுப்புற சிக்னல்ஸ் மாதிரி. இந்த சிக்னல்ஸ்க்கு ஏத்த மாதிரி தான் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் தருதுன்னு அவங்க சொல்றாங்க.
ஓ, அப்போ அந்த லாஜிக் படி என்கிட்ட காசு இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப நினைச்சாலோ சொன்னாலோ அது வந்து அதே மாதிரி சூழலை இன்னும் அதிகமா ஈர்க்கும்.
கரெக்ட்.
ஆனா நான் பணத்தை ஈர்க்கிற ஒரு மேக்னெட், இல்லனா பணம் என்கிட்ட ஈஸியா வருதுன்னு நம்ப ஆரம்பிச்சா அதுக்கேத்த மாதிரி வாய்ப்புகள் கண்ணுல போடும். அப்படிதானே உங்க சோர்ஸ் சொல்ல வருது?
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா இது ஏதோ மெஷின் மாதிரி வார்த்தைகளை சொல்றது மட்டும் இல்ல. அந்த வார்த்தைகளுக்கு பின்னால இருக்கிற அந்த உண்மையான உணர்வு, அந்த நம்பிக்கை, அதுதான் ரொம்ப முக்கியம்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
ம்.
இப்போ நான் பணக்காரன் அப்படின்னு நீங்க வெறும் வாயால சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஆழமா பற்றாக்குறை உணர்வோட இருந்தீங்கன்னா உங்க சிக்னல் கன்ஃபியூஸ்டா இருக்கும். நீங்க அனுப்புற மெசேஜ் தெளிவா போகாது. ஒரு நம்பர் டயல் பண்ணி ரிங் போறதுக்கு முன்னாடியே கட் பண்ற மாதிரி அந்த கனெக்ஷன் முழுசா ஏற்படாது.
சரி, இது புரியுது. அப்போ பணத்தோட ஒரு புது நல்ல உறவை உருவாக்க உங்க ஆதாரம் ஒரு ம், கொஞ்சம் வினோதமான ஐடியா கொடுக்குது. பணத்துக்கு பேர் வச்சு கூப்பிட சொல்றாங்க. இது கேக்குறதுக்கு கொஞ்சம் காமெடியா கூட இருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன காரணம்னு சொல்றாங்க?
ஆமா, மேலோட்டமா பார்த்தா அப்படியே தோணலாம். ஆனா உங்க ஆதாரங்கள் சொல்றது என்னன்னா, பணத்துக்கு ஒரு பேர் கொடுக்கறது. உதாரணத்துக்கு அவங்க சொல்ற மாதிரி Abundant Alice, அபரிமிதமான ஆலிஸ், இல்ல ஜெனரஸ் ஜார்ஜ், தாராள ஜார்ஜ், இல்ல Faithful Fred, உண்மையுள்ள ஃப்ரெட். இப்படி பேர் வைக்கிறது பணத்தை வெறும் காகிதமாவோ நம்பராவோ பார்க்காம ஒரு தனிப்பட்ட உயிருள்ள சக்தியா உணர வைக்குது.
ஓஹோ.
இது உங்களை ஆழ் மனசுக்கு, அதாவது உங்க நேரடி கண்ட்ரோல்ல இல்லாம, ஆனா உங்க நம்பிக்கைகளை பழக்க வழக்கங்களை வச்சிருக்கிற மனசுக்கு பணம் வந்து எதிரி இல்ல, அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு நண்பன், ஒரு துணைன்னு நினைவூட்டுது. இது பயம், விரக்தியிலிருந்து ஒரு மாதிரி ஒரு தொடர்பு, ஒரு அழைப்பு மனநிலைக்கு மாத்துது.
ஹம்.
ஓகே ஓகே அப்போ இது ஒரு சைக்கலாஜிக்கல் டெக்னிக் மாதிரி. சரி, வெறும் பேர் வச்சா மட்டும் போதுமா, இல்ல இந்த புது நண்பனை வரவேற்க வேற ஏதாவது பண்ணணும்னு உங்க சோர்ஸ் சொல்லுதா?
நல்ல கேள்வி. பேர் வைக்கிறது வந்து அந்த உறவை ஆரம்பிக்கிற ஒரு ஸ்டெப் தான். அடுத்ததா உங்க ஆதாரங்கள் பணத்துக்கான ஒரு நல்ல சூழலை உருவாக்க சொல்றாங்க. மணி அட்மாஸ்பியர்னு சொல்றாங்க. இது ரொம்ப பிராக்டிக்கலான விஷயம். உங்க வாலெட், அதாவது பணப்பைய சுத்தமா வச்சுக்கிறது.
ஆ
கிழிஞ்ச ரூபாய் நோட்டு, தேவையில்லாத பழைய பில்ஸ், எக்ஸ்பயர் ஆன கார்ட்ஸ், இதையெல்லாம் எடுத்துடணும்.
சரி.
ஒரு முக்கியமான கெஸ்ட்டை வரவேற்க உங்க வீட்டை எப்படி சுத்தமா நீட்டா வச்சுப்பீங்களோ, அதே மாதிரி பணத்தை வரவேற்க உங்க வாலெட்டையும் பணம் சம்பந்தப்பட்ட இடங்களையும் தயார்படுத்தணும்னு சொல்றாங்க.
சரி, அப்போ வாலெட்டை சுத்தமா வைக்கிறது ஒரு சிம்பாலிக் ஆக்ஷன் மாதிரி. பணத்தை மதிக்கிறோம், அதுக்கு இடம் கொடுக்கறோம்னு காட்டுறதுக்கு. இது இது அர்த்தமுள்ளதா தான் இருக்கு. அப்புறம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் பணத்துக்கு நன்றி சொல்றதும் ஒரு நல்ல பயிற்சின்னு உங்க ஆதாரம் சொல்லுது. அது எப்படி ஒர்க் ஆகும்?
இமோ ஆறு மனச கொஞ்சம் கொஞ்சமா ரீப்ரோக்ராம் பண்ற ஒரு பயிற்சி தான். உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ, அது கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு நன்றி சொல்றது முக்கியம். உதாரணத்துக்கு, என் வாழ்க்கையில இன்னைக்கு நீ இருந்ததுக்கு வந்ததுக்கு நன்றி, நீங்க வச்ச பேரு, உன்னை நான் மதிக்கிறேன், வரவேற்கிறேன், நாளைக்கு இன்னும் நிறைய வா அப்படின்னு மனசார சொல்றது.
ம்
அது பணத்தை பத்தின பயம், பதட்டத்தை நீக்கி ஒரு மாதிரி எதிர்பார்ப்பு, ஒரு welcome பண்ற மனநிலையை உருவாக்குது. இது சின்ன டெய்லி பண்ற சடங்கு மாதிரி தான். ஆனா இது அந்த பற்றாக்குறை மைண்ட் செட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர உதவும்னு உங்க ஆதாரங்கள் நம்புது.
இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க சோர்ஸ்ல இருக்கு. பணத்தை விரும்புறது தப்பு, இல்ல நிறைய பணம் வச்சிருக்கிறத பத்தி ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குமே, அதை எப்படி ஹேண்டில் பண்றது?
ஆமா.
சில கல்ச்சர்ல, சில குடும்பங்கள்ல பண ஆசை தப்பு, அது ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு எதிரானதுன்னு கூட சொல்லி வளர்த்திருப்பாங்க. ஆனா உங்க ஆதாரங்கள் சொல்றது பணம் ஒரு கருவி, அது நியூட்ரல்.
கரெக்ட். அதை வச்சிருக்கிறவங்களோட எண்ணம், குணம் தான் அதோட தாக்கத்தை முடிவு பண்ணுது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பணத்தை பயத்தோட அணுகிறதுக்கும், கடனை அடைக்க காசு வேணும், கஷ்டப்படாம இருக்க காசு வேணும், ஒரு நோக்கத்தோட அணுகிறதுக்கும், சௌகரியம், சந்தோஷம், மத்தவங்களுக்கு உதவுற தாராள குணம், இதுக்காக நான் அபரிமிதத்தை வரவேற்கிறேன், பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி பிரபஞ்சமோ இல்ல உங்க ஆழ்மனசோ பயத்தை விட தெளிவான பாசிட்டிவான நோக்கத்துக்கு தான் வேகமா ரெஸ்பாண்ட் பண்ணும். ஒன்னு தற்காப்பு நிலை, இன்னொன்னு உருவாக்கும் நிலை.
உங்க சோர்ஸ்ல ஒரு கதை கூட வருது இல்லையா? ஒருத்தர் அவரோட பணத்துக்கு Faithful Fredன்னு பேர் வச்சு அது எப்பவும் திரும்பி வரும்னு நம்ப ஆரம்பிச்ச பிறகு சில மாற்றங்கள் வந்ததா? ஆமா, அங்க உதாரணம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த கதைப்படி ஒருத்தர் தொடர்ந்து பணத்தை இழந்துகிட்டே இருந்தாராம். அவர் பேசும்போது கூட என் கடைசி காசு இது, இல்லைன்னா போற பணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாராம். யாரோ சொன்ன அட்வைஸ் படி அதை நிறுத்திட்டு பணத்துக்கு Faithful Fred, உண்மையுள்ள ஃப்ரெட்னு பேர் வச்சு, ஃப்ரெட், நீ எப்போ என்கிட்ட திரும்பி வருவ, நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாராம்.
ஓ,
சில வாரத்திலேயே எதிர்பார்க்காத வழிகள்ல பணம் வந்துச்சாம். மறந்திருந்த ஒரு ரீஃபண்ட் செக்கு, அவர் அப்ளை பண்ணாத ஒரு ஃப்ரீலான்ஸ் வேலை கிடைச்சது, இந்த மாதிரி. இது தற்செயலா இல்ல மைண்ட் செட் மாற்றத்தோட விளைவான்னு நம்ம விவாதிக்கலாம். ஆனா உங்க ஆதாரம் இத வார்த்தைகள், உணர்வுகள், செயல்கள் இது மூணையும் ஒருங்கிணைச்சதோட விளைவா பாக்குது.
இது நம்ம டெய்லி லைஃப்ல பணத்தை பத்தி எப்படி பேசுறோம்னு யோசிக்க வைக்குது. காசு மரத்துலயா காய்க்குது? சும்மா சம்பாதிக்கிறது எவ்ளோ கஷ்டம் தெரியுமா? விலைவாசி ஏறிட்டே போகுது, ஒன்னும் வாங்க முடியல. இந்த மாதிரி டயலாக்ஸ் நம்மள அறியாமலேயே அந்த ரியாலிட்டியை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குதா?
உங்க ஆதாரங்கள் படி பார்த்தா ஆமா, நாம என்ன சொல்றோமோ, எதை நம்புறோமோ அதுதான் நம்ம அனுபவமா மாறுதுங்கிறது தான் உங்களோட மைய கருத்து. அதனால அந்த பழைய யூஸ் இல்லாத சொற்றொடர்களை விட்டுட்டு பணம் என்கிட்ட சுலபமா தாராளமா வருது, எனக்கு தேவையான பணம் சரியான நேரத்துல கிடைக்குது, நல்ல வாய்ப்புகள் என்ன சுத்தி இருக்கு, இந்த மாதிரி புது பவர்ஃபுல்லான வாக்கியங்களை யூஸ் பண்ண பழகணும்னு அவங்க சொல்றாங்க.
ஆரம்பத்துல இத கொஞ்சம் ம் ஆர்டிஃபிஷியலா இல்ல நம்மள நாமளே ஏமாத்திக்கிற மாதிரி கூட தோணலாம் இல்லையா?
நிச்சயமா தோணலாம். ஆனா உங்க ஆதாரங்கள் சொல்றது ஆழ்மனசுங்கிறது ஒரு ஹேபிட் மெஷின் மாதிரி. நீங்க திரும்ப திரும்ப எதை ஃபீட் பண்றீங்களோ அதை அது உண்மைன்னு எடுத்துக்கும். அதுக்கு உண்மை எது, சும்மா சொல்றது எதுன்னு கூட வித்தியாசம் தெரியாது. அதனால ஆரம்பத்துல செயற்கையா இருந்தாலும் தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணும்போது அது புது நம்பிக்கையா மாறிடும். ஒரு சின்ன பயிற்சி. அடுத்த தடவை உங்களுக்கு ஒரு ரூபா காயின் கிடைச்சாலும் சரி, இல்ல ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் கிடைச்சாலும் சரி, இல்ல யாராவது ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட சரி, மனசுக்குள்ளேயோ இல்ல சத்தமாவோ thank you universe, இது மாதிரி இன்னும் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி பாருங்க.
ஓ.
இது நீங்க அபரிமிதத்துக்கு ரெடியா இருக்கீங்கன்னு ஒரு சிக்னல் அனுப்புமா.
ஆனா சில பேர் இப்படி யோசிக்கலாம், நான் மாசக்கணக்கா பாசிட்டிவா இருக்க ட்ரை பண்றேன், அஃபர்மேஷன் சொல்றேன், ஆனா ஏன் ஃபினான்ஷியல் நிலைமையில ஒரு மாற்றமும் இல்லையே. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு உங்க ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. உங்க ஆதாரங்கள் சொல்றது என்னன்னா, இது வெறும் ஃபோர்ஸ்டு பாசிட்டிவிட்டி, அதாவது வலுக்கட்டாயமா நேர்மறையா இருக்கிறது பத்தி இல்ல. இது அத்தன்டிக் அலைன்மெண்ட், உண்மையான ஒருங்கிணைப்பு பத்தி. அதாவது உங்க வார்த்தைகளும் உங்க ஆழ்மனசுல இருக்கிற ஆழமான நம்பிக்கைகளும் உங்க உணர்வுகளும் ஒரே லைன்ல இருக்கணும்.
ம் புரியுது.
உங்க சோர்ஸ்ல ஒரு உதாரணம் இருக்கு. ஒருத்தர் நான் அஃபர்மேஷன் சொல்றேன் ஆனா ஒன்னும் நடக்கலன்னு சொன்னப்போ அவர்கிட்ட நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அவரு உண்மையை சொன்னா ரொம்ப டெஸ்பரேட்டா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த டெஸ்பரேஷன், அந்த பயம், அந்த அழுத்தம் அதுதான் தடையா இருந்திருக்கு. வெறும் வார்த்தை அந்த ஆழமான உணர்வை தாண்டி போக முடியாது.
அப்போ அந்த ஆழமான தடைகளை எப்படி சரி பண்றது? பணம் சம்பந்தமா நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் பிலீஃப்ஸை எப்படி மாத்துறது?
உங்க ஆதாரங்கள் சில வழிகளை சொல்லுது. ஒன்னு, பணத்தோட உங்க பழைய உறவை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறது. பண விஷயத்துல நீங்க செஞ்ச தப்புகளுக்கு உங்களை நீங்களே மன்னிக்கிறது.
ஓகே.
பணம் இல்ல செல்வம் பத்தி நெகட்டிவான கருத்துக்களை உங்களுக்குள்ள விதைச்ச உங்க குடும்பம், நண்பர்கள் இல்ல சொசைட்டியோட தாக்கத்தை மன்னிக்கிறது. அவங்க மேல கோவப்படாம அந்த நம்பிக்கைகளை ரிலீஸ் பண்றது.
பணம் சம்பந்தமான என்னோட எல்லா பயம், அவமானம், குற்ற உணர்ச்சி இது எல்லாம் நான் இப்போ விடுவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன்னிப்பு இல்ல ரிலீசிங் பிராக்டிஸ் பண்றது அந்த எனர்ஜி பிளாக்ஸை நீக்க உதவும்னு அவங்க சொல்றாங்க. உங்க உள்நிலை மாறும்போது வெளியுலக மாற்றங்கள் தானா நடக்க ஆரம்பிக்கும்னு அவங்க நம்புறாங்க.
சரி, இந்த புது அப்ரோச்ச ஸ்டார்ட் பண்றோம்னு வச்சுக்கலாம். பணத்துக்கு பேர் வச்சு கூப்பிடுறோம், நன்றி சொல்றோம். ஆனா இத கண்டினியூ பண்றது எப்படி? பணம் வந்துட்டு உடனே போகாம அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றது, அந்த ஃப்ளோவை அதை எப்படி நிலைநிறுத்துறது?
கன்சிஸ்டன்சி, நிலைத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஆதாரங்கள் திரும்ப திரும்ப சொல்றது இதுதான். பிரபஞ்சமோ இல்ல உங்க ஆழ்மனசோ நீங்க ஒரு தடவை சொல்றதையோ இல்ல அவசரத்துல சொல்றதையோ மட்டும் கேட்காது. நம்பிக்கையோட தொடர்ந்து நீங்க எதை வெளிப்படுத்துறீங்களோ அதுக்கேத்த மாதிரி தான் அதை வேலை செய்யும். ரேடியோல ஒரு ஸ்டேஷனுக்கு டியூன் பண்ற மாதிரி நீங்க அந்த ஃப்ரீக்வன்சியை மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா பாட்டை முழுசா கேட்க முடியாது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி உங்க மனநிலைய, உங்க மணி வைப்ரேஷனை ஸ்டெடியா வச்சிருக்கணும். நிலைமை உடனே மாறலனா கூட.
குறிப்பா பணத்தை செலவு பண்ணும்போது வர்ற அந்த மனநிலை முக்கியம் தோணுது. ஒரு பெரிய பில் கட்டும்போது நெஞ்ச புடிச்சுக்கிட்டு ஐயோ எல்லாம் போச்சே அப்படின்னு பதறதுக்கு பதிலா வேற மாதிரி அணுகச் சொல்லுது உங்க ஆதாரம், இல்லையா?
ஆமாம், இது கொஞ்சம் கஷ்டமா தோணல ஆரம்பத்துல, ஆனா ரொம்ப பவர்ஃபுல். ஒரு கரண்ட் பில் கட்டும்போது ஐயோ பணம் போகுதேன்னு நினைக்கிறதுக்கு பதிலா என் வீட்டுக்கு லைட் கொடுக்கவும் என் டிவைசஸ் ஓடவும் என்கிட்ட வசதி இருக்கிறதுக்கு நன்றி, இந்த சேவைக்கு நான் சந்தோஷமா பணம் தர்றேன், இன்னும் நிறைய பணம் எப்பவும் என்கிட்ட வந்துட்டே இருக்கு அப்படின்னு உணர்வு பூர்வமா சொல்றது. இப்படி வெளியே போற பணத்துக்கும் நன்றி சொல்றது ஒரு மாதிரி மேக்னெட்டிக் அட்ராக்ஷன் உருவாக்குதுன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது.
ஓ,
இத நான் பற்றாக்குறையை எதிர்பார்க்கல, பண ஓட்டத்தை நம்புறேன் அப்படின்னு யூனிவர்ஸுக்கு நீங்க சொல்ற மெசேஜ்.
பண ஓட்டத்தை விரும்புது, அதனாலதான் இங்கிலீஷ்ல அதை கரன்சின்னு சொல்றோம். கரண்ட்னா ஓட்டம். இது நல்ல விளக்கம். பயத்தோட பணத்தை பதுக்கி வச்சா அது தேங்கிடும். நம்பிக்கையோட அதை புழக்கத்துல விட்டா அது இன்னும் பெருகி வரும். இதுதான் அர்த்தமா?
உங்க ஆதாரங்கள் சொல்றது அதுதான். இதே பொறுப்பில்லாம செலவு பண்றது பத்தி இல்ல, ஆனா பணத்தோட உங்க உறவுல இருக்கிற அந்த பயத்தை நீக்கி நம்பிக்கையும் தாராள மனப்பான்மையும் கொடுக்கறதுலயும் சரி வாங்குறதுலயும் சரி வளர்க்கறது பத்தி.
காலையில ஒரு மணி ரோல் கால் மாதிரி பண்றது பத்தியும் உங்க ஆதாரம் சொல்லுது. அதாவது மத்த வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அமைதியா உட்கார்ந்து பணத்தை கூப்பிடுறது.
ஆமா, அது ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான பிராக்டிஸ். உதாரணத்துக்கு காலையில கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு, பணமே இல்ல நீங்க வெச்ச பேரு நீ நான் சொல்றதை கேட்கறேன்னு எனக்கு தெரியும், என் கஸ்டமர்ஸ் மூலமா, புது ஐடியாஸ் மூலமா, எதிர்பார்க்காத கிஃப்ட்ஸ் மூலமா, ஆசீர்வாதங்கள் மூலமா என்கிட்ட தாராளமா பாஞ்சு வர நீ ஃப்ரீயா இருக்கு, சந்தோஷமான கிரியேட்டிவான நேர்மையான வழிகளில் உன்னை வாங்கிக்க நான் ரெடியாவும் தகுதியானவனாவும் தகுதியானவனாவும் இருக்கேன், வா அப்படின்னு ஒரு அதிகாரத்தோட நம்பிக்கையோட கூப்பிடுறது.
ம்.
இது பிச்சை எடுக்கிற மாதிரி இல்ல. உங்க இன்டென்ஷனை யூனிவர்ஸ்ல விதைக்கிறீங்க, எனர்ஜியை டைரக்ட் பண்றீங்க. உங்க ரியாலிட்டியோட டைரக்டர் நீங்க தாங்கிற ஆட்டிடியூடோட இத பண்ணணும்னு அந்த ஆதாரங்கள் சொல்லுது.
நாம எதை நம்புறோமோ அத நோக்கி தான் நம்ம கவனமும் போகுதுங்கிறது இதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது இல்லையா? நம்ம மூளை ஒரு ஃபில்டர் மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுதான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சயின்டிபிக் ஆஸ்பெக்ட், செலக்டிவ் பெர்செப்ஷன். ஒவ்வொரு செகண்டும் நம்மள சுத்தி மில்லியன் கணக்குல தகவல் இருக்கு. ஆனா நம்ம மூளை நம்ம எதை முக்கியம்னு நினைக்கிறோமோ, எதுல நம்பிக்கை வச்சிருக்கோமோ, அது சம்பந்தப்பட்ட தகவலை மட்டும்தான் நமக்கு காட்டும். மத்தத ஃபில்டர் பண்ணிடும்.
ஆமா.
நீங்க பணம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ஆழமா நம்புனா உங்க மூளை அதை ப்ரூவ் பண்ற விஷயங்களை, வேலை போற நியூஸ், விலைவாசி ஏறுறது மட்டும்தான் கவனிக்கும். பணம் சம்பாதிக்கிற வாய்ப்புகளை, ஒரு புது பிசினஸ் ஐடியா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, அது பார்க்காம விட்டுடும். ஆனா பணம் என்னை நேசிக்குது, வாய்ப்புகள் என்னை தேடி வருதுன்னு நீங்க நம்ப ஆரம்பிக்கும்போது உங்க மூளை அதுக்கான ஆதாரங்களை தேடி கவனிக்க ஆரம்பிக்கும். இது மேஜிக் இல்ல, நம்ம கவனத்தோட டைரக்ஷனை மாத்துறது.
இந்த பயணத்துல ஒரு மாதிரி லைட்னஸ், கொஞ்சம் ஹியூமர் கூட முக்கியம்னு உங்க ஆதாரம் சொல்லுது. பணத்தை ரொம்ப சீரியஸா ஒரு பயப்பட வேண்டிய விஷயமா பார்க்க கூடாது.
உண்மை. சில சமயம் நாம பணம் விஷயத்துல ரொம்ப டைட்டா பயத்தோட இருக்கோம். அந்த மைண்ட் செட்ல அபரிமிதத்தை அட்ராக்ட் பண்றது கஷ்டம். உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி கொஞ்சம் விளையாட்டுத்தனமா அணுகலாம். பணமே உங்க பேர், இங்க வா செல்லம், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், வீட்டுக்கு வா, உனக்காக வெயிட் பண்றேன், இந்த மாதிரி கொஞ்சம் ஃபன்னான அன்பான அஃபர்மேஷன்ஸ் கூட அந்த இறுக்கத்தை தளர்த்தி அந்த ஃப்ளோவை திறக்க உதவுமா.
ஹா ஹா, இது நல்லா இருக்கு.
சந்தேகம் இல்ல. பயம் வரும்போது அதை பார்த்து லைட்டா சிரிக்க சொல்லுது ஒரு ஆதாரம். ஓ, அந்த பழைய பற்றாக்குறை கதை மறுபடியும் வந்துட்டியா, சரி சரி, இன்னைக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை அனுப்பிடுற மாதிரி.
ஆக நாம இதுவரைக்கும் பேசினதுலேருந்து உங்க ஆதாரங்கள் சொல்ற முக்கியமான ஸ்டெப்ஸ தொகுத்து பார்த்தா, ஒன்னு, பணத்துக்கு ஒரு அன்பான பேர் வச்சு கூப்பிடுறது.
ஆமா.
ரெண்டு, பணத்தை மதிக்கிறது, வாலெட்டை சுத்தமா வைக்கிறது, பணத்தை மரியாதையா ஹேண்டில் பண்றது.
சரி.
மூணு, கிடைக்கிற ஒவ்வொரு பைசாவுக்கும் அது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் மனசார நன்றி சொல்றது.
ம்.
நாலு, குடுக்கும்போது சந்தோஷமா குடுக்கறது, குற்ற உணர்ச்சியோ பயமோ இல்லாம.
கரெக்ட்.
அஞ்சு, டெய்லி காலையில பணத்தை வரவேற்கிறது, கூப்பிடுறது. ஆறு, ராத்திரி பணம் நிறைய வர்ற மாதிரி மனசுல பார்த்து சேஃபா நன்றியோட ஃபீல் பண்றது.
ஆமா.
ஏழு, பணம் பத்தின நெகட்டிவ் பேச்ச நிறுத்திட்டு பாசிட்டிவான பவர்ஃபுல்லான வார்த்தைகளை யூஸ் பண்றது. எட்டு, பயம் சந்தேகம் வந்தா அதை பெருசுபடுத்தாம நம்பிக்கை சூஸ் பண்றது. இதுதானே முக்கியமா சொல்றாங்க.
ஆமா, இதுதான் முக்கியமான பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸா உங்க ஆதாரங்கள்ல வலியுறுத்தப்படுது.
இந்த புது அப்ரோச்ச ட்ரை பண்ணும்போது சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும்னு தோணுது. முதல்ல பொறுமை. இது ஒரே ராத்திரியில நடக்கிற மேஜிக் இல்ல.
ரொம்ப முக்கியம். உங்க ஆதாரங்கள் இத விவசாயத்தோட ஒப்பிடுது. ஒரு விதைய நட்டுட்டு அது வளருதான்னு டெய்லி தோண்டி பார்த்தா அது வளராது. அது மாதிரி இந்த புது மைண்ட் செட்டையும் பழக்கங்களையும் விதைச்சிட்டு அது வேர் விட்டு வளர டைம் கொடுக்கணும். நம்பிக்கையோட அந்த ப்ராசஸ நம்பணும். அவநம்பிக்கையை விட்டுட்டு இது ஒர்க் அவுட் ஆகுமாங்கிற சந்தேகத்தை ஓரமா வச்சுட்டு இது ஒர்க் அவுட் ஆகுதுங்கிற நம்பிக்கையோட செய்ய ஆரம்பிக்கிற மொமெண்ட்ல தான் உண்மையான மாற்றம் ஆரம்பிக்குது. இது ஒரு டெஸ்பரேஷன் ஸ்டேட்ல இருந்து ஒரு டயலாக், ஒரு உரையாடலுக்கு மாறுறது, பணத்தோடையும் பிரபஞ்சத்தோடையும்.
உங்க வெளியுலக ரியாலிட்டி உங்க உள்நிலையோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். உள்ள இருக்கிற சவுண்ட மாத்துனா வெளியே கேக்குற எக்கோ மாறும். இதுதான் இந்த டீச்சிங்கோட சாரம்னு தோணுது.
சரியா சொன்னீங்க. நீங்க ரியாலிட்டியோட ஃபைட் பண்ணல, அதை உங்க நோக்கத்துக்கு ஏத்த மாதிரி ரீஷேப் பண்றீங்க, உங்க எனர்ஜி லெவலை மாத்துறது மூலமா.
சோ இன்னைக்கு ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இத ட்ரை பண்ணி பார்க்க சொல்லி உங்க ஆதாரம் பரிந்துரைக்குது. அமைதியா உட்காந்து ஒன்னு ரெண்டு தடவை நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு, அப்புறம் மனசுக்குள்ளேயோ இல்ல மெதுமான குரல்லையோ, பணமே உங்க பேர், உனக்கு என்ன தெரியும், நான் உன்னை அன்போடைய சந்தோஷத்தோடையும் கூப்பிடுறேன், நீ என் தெய்வீக துணைவன் துணைவி, என் உண்மையுள்ள நண்பன், நான் எங்க போனாலும் நீ என்னை தொடர்ந்து வர்ற, நீ என்னை ஆசிர்வதிக்கிற, நான் உன் மூலமா மத்தவங்கள ஆசிர்வதிக்கிறேன், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஸ்மைலோட முடிக்கிறது.
அந்த சின்ன செயல், அந்த உணர்வுபூர்வமான கனெக்ஷன் கண்ணுக்கு தெரியாத லெவல்ல ஒரு ஷிஃப்ட்டை ஸ்டார்ட் பண்ணுதுன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது. அப்புறம் அடுத்த நாள் ஒரு செல்வந்தர் மாதிரி நடந்துக்கோங்க. அதாவது ஆடம்பரமா செலவு பண்ணுங்கன்னு அர்த்தம் இல்ல.
சரி.
மாறா நம்பிக்கையோட நடங்க. உங்க பேச்சுல தாராள குணம் இருக்கட்டும். முடிவுகளை எடுக்கும்போது பற்றாக்குறை பயத்திலிருந்து இல்லாம அபரிமித மனநிலையிலிருந்து எடுங்க. செல்வங்கிறது பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற நம்பர் மட்டும் இல்ல, அது ஒரு மைண்ட் செட், ஒரு ஃபீலிங் ஸ்டேட். நீங்க அந்த ஸ்டேட்ல இருந்து வாழ ஆரம்பிக்கும்போது பிசிக்கல் ஃபார்ம் ஃபாலோ பண்ணுங்கிறத நம்பிக்கை.
ஆக நீங்க பணத்தை துரத்த வேண்டியதில்ல, அதோட ஒரு இணக்கமான உறவை உருவாக்குனா போதும். அவருமே தான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நீங்க அதை கூப்பிடணும் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒரு கடைசி யோசனை. ஒருவேளை இவ்ளோ நாளா பணம் நீங்க தான் முதல்ல பேசணும் கூப்பிடணும்னு காத்துட்டு இருந்தா என்ன பண்றது? அது உங்க வாசல்ல நின்னு கதவை தட்டி என்ன உள்ள கூப்பிடு, நான் வர ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருந்தா என்ன பண்றது?
இது நிச்சயமா ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த கலந்துரையாடல் உங்களுக்குள்ள சில புது யோசனைகளை தூண்டிருக்கும்னு நம்புறோம். நீங்க உங்க பணத்துக்கு என்ன பேர் வைக்க போறீங்க? உண்மையுள்ள ஃப்ரெட் மாதிரியோ தாராள ஜார்ஜ் மாதிரியோ உங்களுக்கே உரிய ஒரு பேரை யோசிச்சு பாருங்க. உங்க எண்ணங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.